சாமியார் போர்வையில் இருக்கிற அத்தனை திருட்டு பசங்களும் சேர்த்து நான் கேட்கிறேன், நீங்க யாரா முதல்ல? சாமிக்கும் பக்தர்களும் நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க டீல் பண்ணிக்கிறோம். நீங்க யார் நடுவில்? இவன் அகோரியோட இருந்துட்டு போடா, போய் சுடுகாட்டில் போய் படுத்துக்கோ, இன்னைக்கு மயானக்குள்ள போய் படுத்துக்க போகலாம். கோயிலில் பூசாரிகள் ஆரம்பிச்சானுங்க. இப்போ பூசாரிகள் எல்லாம் என்ன செஞ்சான், பூசாரி வேலை செய்யாம நானே சாமின்ட்டான். அம்மா என்கிட்ட டைரக்டா டெய்லி பேசிட்டு இருக்கிறாங்க, நீங்க குறைய சொல்லுங்க, நான் அம்மா கிட்ட சொல்றேன்.
காசிக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து அகோரியாவே மாறி இருக்காரு.
நீங்க பாத்தீங்களா காசிக்கு போயிட்டு வந்தா?
அவர் தான் சொல்றாரு சார்.
டிக்கெட்டை காட்ட சொல்லுங்க. காசிக்கு போயிட்டு வந்தவங்களாம் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அகோரி ஆயிட முடியாதுமா. ரெண்டு காலை தூக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா லாடம் கட்டினாங்கன்னு வச்சுங்களேன், உண்மையான அகோரியா என்னன்னு தெரிஞ்சிடும். ஏன் இவ்வளோ ஆராய்ச்சி எதுக்கு? இவனுங்கெல்லாம் வந்து சமூகத்தை வந்து சீர்கேடு பண்றவனுங்கன்ற நான். சுலோதலாம் உண்மையில ஒருத்தன் காணாம போனான்னு சொல்லிட்டு ஒருத்தர் தேடிட்டு இருந்தாங்க. நிகழ்ச்சியில பங்கேற்ற ஒரு பெண்ணை திடீர்னு சாமியார் ஆயிட்டாங்க. அதை நடத்தின லட்சுமி ராமகிருஷ்ணன் கூட பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா சாமி ஆகலை. நீங்களும் நானும் யாருக்காக கோவப்படணும்? பாண்டிச்சேரியில் ஒரு வந்து ஒரு சிறுமி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பலாத்காரம் செய்யப்பட்டு கொல்லப்பட்டான். அதை பத்தி இன்னைக்கு பேசணும் நம்ம. ஆனால் நம்ம யாரை பத்தி பேசிருக்கோம்? பொறிக்கை பத்தி பேசிருக்கோம். பிரேமானந்தா ஒருத்தன் ஜெயிலுக்கு போனான், அது தெரியாதுன்னு நினைக்கிறேன் இவனுக்கு. நித்யானந்தா தப்பிச்சு ஓடி போயிட்டான். சன்னியாசம் சாதாரண விஷயமா? உண்மையா சன்னியாசிகளை நான் காட்டுமா? அவன் வாழ்க்கையில எந்த பற்றும் இருக்காது. இவன் அகோரின்னு ஒரு வேஷத்தை போட்டான், சரிங்களா? இவனுங்கெல்லாம் வந்து கேட்டா சாமிகளுக்கு ஏஜென்ட், அவனுக்கு தான் சாமியாராயிடுறாங்க. குடும்ப வாழ்க்கையில கூட இருப்பாங்க.
Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, U K, Europe, Australia, New Zealand. For admission contact seven nine zero four seven one zero five one two.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது பத்திரிகையாளர் திரு சேகுவரா ஜெய்சங்கர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ சோசியல் மீடியால வந்து சமீபத்துல போயிட்டு இருக்க ஒரு விஷயம் என்னன்னா, டாக்டர் kalaiyarasan ஐ பத்தி. அவர் வந்து ஒரு நாட்டுப்புற கலைஞரா இருந்தாலுமே வந்து அகோரியா மாறிட்டு இப்போ அவர் மேல வந்து நிறைய விமர்சனங்கள் வந்துட்டு இருக்கு. அவர் வந்து ஒரு அகோரி இல்ல, ஒரு போலி சாமியார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பாக்குறப்போ உங்களுக்கு என்ன சார் தோணுது?
நீங்க வந்து அகோரியா மாறிட்டாருன்னு சொன்னீங்கல்ல, அது அவர் சொன்னாரா இல்லை நீங்க சொல்றீங்களா?
அவரே தான் சார் சொன்னாரு.
ஆ, அவர் சொல்றாரு, சரிங்களா? நம்ம சொல்ல முடியாதுல்ல. அவர் அகோரியா மாறிட்டான்னு அவர் சொல்றாரு இல்லையா? நமக்கு ஒரு அகோரி மேலே ஒரு பார்வை இருக்குல்ல, அகோரினா எப்படி இருப்பாங்க அப்படின்றது இருக்கு இல்லையா? அவனுக்கு வேலை இல்லை, ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருந்தான். வீவர்ஸ் வேணும், மக்கள் பார்க்கணும், உலகமே நம்மளை உற்று நோக்கணுன்றது அந்த ஒரு மாதிரி பேசுவாங்க இல்லையா? அந்த மாதிரி தான் அவன் பண்ணிட்டு இருக்கிறான். உலகமே உற்று நோக்குது, இருக்கிறவங்களாம் இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு அவன் பின்னாடி ஓடிட்டு இருக்கிறாங்க. இந்த சோஷியல் மீடியா எல்லாருமே சொல்கிறேன். அவன் நல்லா தெரியுது. அவனை வந்து நம்ம தனியாக வந்து சொல்ல வேண்டியது, விமர்சிக்க வேண்டிய அவசியமே இல்லைம்மா. அவன் ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்கிறான். உலகம் உற்று நோக்கணுன்ட்டு அவன் உற்று நோக்கிட்டு இருக்கிறோம். நம்மளோட வேலையை நம்ம பார்க்கணும். பல விஷயங்கள் திசை திருப்பப்படுது. இதுதான் என்னுடைய பார்வை. ஆனால் அவன் அகோரியும் கிடையாது. நான் அகோரினா அது எங்கே இருப்பாங்கன்னா காசியில் இருப்பாங்க.
சரிங்களா? அவங்க வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா ஆடையோடு இருப்பாங்க, ஆடை இல்லாமல் இருப்பாங்க. மாமிசம் உணவு, அதான் நரமாமிசம் சாப்பிட்டு மனிதர்களே வந்து பார்த்தீங்கன்னா பிணங்களை வேணும், மனிதர்கள்லாம் பிணங்களை வந்து சாப்பிட்டுட்டு அங்கேயே சுற்றிட்டு இருப்பாங்க, கஞ்சா அடிச்சுக்கிட்டு அப்படி இருப்பாங்க. இவங்க தான் அகோரிகள்ன்றது. ஆனால் அகோரிகள் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டில் வேலையே கிடையாது. அவங்க கிட்டத்தட்ட அந்த காசியில் மட்டும்தான் அங்கே வேலை.
சார் இப்போ வந்து அவர் காசிக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து அகோரியாவே மாறி இருக்காரு.
நீங்கள் பார்த்தீங்களா காசிக்கு போயிட்டு வந்தா?
அவர் தான் சொல்றாரு சார், நிறைய வீடியோ எல்லாம் போட்டிருக்காரு.
டிக்கெட் டிக்கெட்டை டிக்கெட்டை காட்ட சொல்லுங்கள், சரிங்களா? காசிக்கு போயிட்டு வந்தவங்களாம் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அகோரி ஆகிட முடியாதுமா, சரிங்களா? அகோரின்றது அது வேற, சரிங்களா? இங்கே வந்து பல குழப்பங்கள் இருக்குது. இங்கே பிரம்மச்சாரியம்னா என்ன, ஆன்மீகம்னா என்ன, பிரம்மச்சாரியம்னா என்ன, துறவரம்னா என்ன, இது எல்லாமே வேற வேற, சரிங்களா? ஆன்மீகம்னா என்ன கேட்டால் நீங்களும் நானும் எல்லா யார் வேணாலும் ஆன்மீகத்தில் வந்து இருக்கலாம். தீய சக்திகள், அதாவது தீய எண்ணங்கள் இல்லாமல் அன்போடு ஒருத்தர்கிட்ட பழகுனா அதுதான் ஆன்மீகம்ன்றது, சரிங்களா? அவ்வளோதான் தவிர ஆன்மீகன்றது அதுதான். அதுதான் நீங்கள் கேட்டால் நீங்கள் பிரம்மச்சரியம்னு சொன்னால் குடும்ப வாழ்க்கையிலே இருப்பாங்க, ஆண் பெண் உறவு இல்லாமல் இருந்தாங்கன்னா அது பிரம்மச்சரியம். குடும்ப வாழ்க்கையில கூட இருப்பாங்க. ஆண் பெண் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வந்து பெண்ணை தவிர்த்துட்டு வாழ்றது, இல்லை அது வந்து பார்த்தீங்கன்னா ஆணை தவிர்த்துட்டு, பெண்ணாக இருக்கட்டும் ஆணாக இருக்கட்டும், சரிங்களா? பிரம்மச்சரியன்றது அதுதான். ஆண் பெண் வந்து உறவை தவிர்த்துட்டு இருக்கிறது தான் பிரம்மச்சரியம், சரிங்களா? துறவரம்ன்றதுன்னு கேட்டால் முழுக்க முழுக்க கேட்டால் வந்து ஒரு சன்னியாசம் வாங்குறது. சன்னியாசம் துறவரம் ரெண்டும் ஒன்று தான். அவங்க இறைவனை நோக்கி நான் வந்து அவங்களுடைய பாதையை வந்து நோக்கி போயிட்டே இருப்பாங்க. எங்கேயும் ஒரு இடத்துல நிற்க மாட்டாங்க. எங்கெல்லாம் மண்டபம் இருக்கா அங்கே கோயில் குளம் வந்து உண்டை கட்டி வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு அவங்களுக்கு எந்த ஒரு இலக்கும் இருக்காது. அவங்க அவங்களுடைய நம்ம பயணம் எல்லாமே இறைவனை இறைவனை நோக்கி தான் இருக்கும். இறைவன்னா நான் நம்பலை, கடவுளை நோக்கி அவங்களுடைய பயணம் இருக்கும், அவ்வளோதான் அவ்வளோதான். அதை தவிர்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அவங்க இங்கே எல்லாத்தையுமே வந்து ஒரு குழப்பம் இருக்குன்றன. ஆன்மீகம்னா என்னன்ற தெளிவான பார்வை கிடையாது, என்ன பிரம்மச்சரியம்னா என்னன்றது பார்வை கிடையாது, துறவரம்னா என்னன்ற அந்த சன்னியாசம்னா என்னன்ற பார்வை இல்லாதனால எல்லாத்தையும் போட்டு குழப்பின்னு இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி குழப்பத்தை தான் இந்த மாதிரி பொறுக்கி பசங்களாம் பயன்படுத்திக்கிறானுங்கன்ற நான் நான் சொல்லக்கூடியது என்னன்னு கேட்டால், இவங்க எல்லாருமே, நான் இந்த பையனை மட்டும் சொல்லவே இல்லை. இவன் அகோரின்னு ஒரு வேஷத்தை போட்டான், சரிங்களா? இவன் இவன் மட்டுமே கிடையாது, இங்கே பல பேர் இருக்கிறான், சரிங்களா? காலங்காலமாக இருக்கிறானுங்க. இவங்கெல்லாம் வந்து கேட்டால் சாமியாருக்கு ஏஜென்ட் மாதிரி இருக்கிறானுங்க. சாமிகளுக்கு ஏஜென்ட்டு அவனுக்கு தான் சாமியாராக இருக்கிறானுங்க, சரிங்களா? இவங்கெல்லாம் கடவுளை நேக்கி. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ எனக்கு இறை நம்பிக்கை எனக்கு கிடையாது. இறை நம்பிக்கை இருக்கிறவங்கள நான் விமர்சிக்கிறதும் கிடையாது. ஆனால் இறைவனுக்கும் யார் வந்து வணங்குறாங்களோ அவங்களுக்கும் ஒரு ஏஜென்ட் மாதிரி நடுவில் இவனுக்கு யாருன்னு கேட்குறேன் நான். அது யாருன்னா இருக்கட்டும்மா. நான் சொல்ல வர்றது என்னன்னா, இந்த சாமியார் போர்வையில் இருக்க அத்தனை பேரும் சொல்கிறேன், இந்த தம்பியை மட்டும் சொல்லவே இல்லை நான். இந்த சாமியார்ன்ற போர்வையில் இருக்க அத்தனை பேரும் நீங்கள் யாருடான்னு கேட்குறேன். முதல்ல நீங்கள் யார்? எங்களுக்கு நம்ம ச சராசரி மனுஷங்கள எல்லா இயற்கை உபாதையும் இவங்களுக்கு இருக்குது. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இவனுக்கு யாருன்னு கேட்குறேன். நடுவில் இவனுக்கு யார்? எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, நானே இறைவனை வணங்குறதா வச்சுப்பேன். எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னா நான் சாமி கிட்ட நான் டைரெக்டாக நானே பார்த்துக்கிறேன்ற நான்.
நானே டீல் பண்ணிக்கிறேன். என் பிரச்சனை அவர்கிட்ட சொல்கிறேன், அவர் கேட்குறாரு, கேட்குறேன், நான் திட்டுறேன், இல்லை அவர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு மறுபடியும் எனக்கு ஏதோ செய்கிறாருன்றா, அது எங்களோட போயிட்டோம். நடுவில் இவனுக்கு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொழப்பு நடத்திட்டு இருக்கானுங்கன்னு சொல்கிறாரு. சாமியை வச்சுக்கிட்டு பொழப்பு நடத்துறவங்க தான். இதில் இந்த பையனையும் சொல்கிறேன் நான், அவன் பேர் என்ன?
kalaiyarasan,
ஆ கலையரசனும் சொல்கிறேன். அப்புறம் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு பேர் இருந்தாங்க பார்த்தீங்களா, திருநங்கைகள் இருந்தாங்க பாருங்க, அவனை எதிர்க்கிற மாதிரி. யார்? மலையக்கா யார்?
சாமுண்டி மலைக்கு அப்புறம் ரஜினி அம்மா.
ஆ அவங்கள இவங்க எல்லாருமே நான் கேட்குறேன், இவங்க நீங்கெல்லாம் யாருன்னு கேட்குறேன் நான். கலையரசனும் சேர்த்தே கேட்குறேன். ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாமா? அவனை வந்து இவங்க சொல்கிறாங்க, அந்த அவங்க மனைவி கேட்குது நியாயமான கேள்வி. அந்த கலையரசனோட மனைவி ஒன்று கேட்குது இல்லை, நியாயமான கேள்வி அது. நீங்கள்லாம் வந்து இறை நம்பிக்கை உள்ளவங்க, நீங்கள் இறை தூதர், நீங்கள் எங்களுக்கு கஷ்டங்கள்லாம் கொண்டு போயிட்டு நீங்கள் நேராக கொண்டு போயிட்டு க கடவுள்கிட்ட கொடுக்குறவங்க இல்லையா? உங்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லையா? உங்களுக்கு எந்த ஆசாபாசமும் இல்லையா? எதுக்கு நகை நட்டு அவ்வளோ போடணும் நீங்கள்? ஒரு நான் கேட்குறேன்னா, நீங்கள் வந்து முழுக்க முழுக்க நீங்கள் எல்லா ஆசைகளும் துறந்தவங்களா இருந்தால், ஆசாபாசங்களே இல்லாதவங்களா இருந்தால் உங்களுக்கு நகை நட்டு இதெல்லாம் எதுக்குன்னு கேட்குறேன் நான்.
ஆ சார், இப்ப போட்டியே என்னன்னா வந்து இப்ப dr kalaiyarasan அவர்கள் வந்து ஒரு அகோரி அப்படின்னு சொல்லி, ஆமா சார், அவர் வந்து நாற்பத்தெட்டு டாக்டர் பட்டம் வாங்கியிருக்காரு, ஒரு வேர்ல்டு ரெக்கார்ட் வாங்கியிருக்காரு.
டாக்டர் அவரு அப்படிங்கப்பா அப்படிங்கப்பா ஆ ஆ ம் இருக்கட்டும்மா.
ஸோ
நான் என்ன கேட்குறேன், பல பேர் இவ்வளோ கேட்குறாங்க, அவர் இதை வாங்கியிருக்காரு, இந்த சர்டிஃபிகேட் வாங்கியிருக்காரு, அந்த சர்டிஃபிகேட் எல்லாமே இருக்கட்டுமே, எல்லாமே இருக்கட்டுமே. நீதிபதியே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குற்றம் செய்தாக்கா வந்து அவர் தண்டிக்கப்படணும்ல, அவரை கைது பண்ணாங்களா இல்லையா? இல்லைங்க இவர் வந்து நீதிபதிங்க, இல்லைங்க இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவர் குற்றம் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சால் கூட அவர் மன்னிக்கணும் அப்படின்னு சொல்ல முடியுமா? இங்கே எல்லாரும் ஒன்று தானம்மா, எல்லாரும் ஒன்று தான். சட்டத்துக்கு முன்னாடி எல்லாரும் ஒன்று தானே. நான் இத்தனை சர்டிஃபிகேட் வாங்கியிருந்தேன், அதனால என்னை வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த குற்றம் செய்வேன்னு சொல்ல முடியுமா? சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க. அதனால அதெல்லாம் வேற. அவன் சர்டிஃபிகேட் கூட வச்சிருக்கட்டுமே. என்ன இப்போ பெரிய சர்டிஃபிகேட்னு பெரிய இதுவா? இப்பெல்லாம் இங்கே டாக்டர் பட்டம் காசு கொடுத்தாலே கிடைக்குது. மாட்டினா இல்லையா ஒருத்தன் டாக்டர் பட்டம் வந்து கொடுக்குறவன் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு ஏஜென்ட் இருக்கான். உங்களுக்கு வேணுமா டாக்டர் பட்டம் வேணுமான்னு சொல்லுங்கள். இதுக்கு ஒரு ஏஜென்ட் இருக்கிறான், அவங்க கூட சேர்ந்து நீங்களும் ஜெயிலுக்கு போகிற தயாராக இருந்தாக்கா தாராளமாக போகலாம். இங்கே டாக்டர் பட்டம் கடையில் போட்டு விற்கிறாமா? இங்கே இங்கே எல்லாமே நடக்கும்ன்ற நான். இங்கே எந்த பிரார்த்தனை நடக்கலை. அப்துல் கலாம் மேலேயும் இங்கே எஃப்ஐஆர் போட்டவனா இருக்கிறான். போட்ட இருக்கிறாங்களா இல்லையா? நடந்தா இல்லையா? அப்துல்லா எவ்வளோ பெரிய மகான் அவர், அவர் மேலேயே எஃப்ஐஆர் போட்டான் காசை வாங்கிட்டு. இங்கே காசு கொடுத்தா எல்லாமே நடக்கும். பெரிய சர்டிஃபிகேட் இத்தனை இதை வாங்கிட்டாரு அதை வாங்கிட்டாருன்றீங்க நீங்கள் என்னமா? அதெல்லாம் உண்மையான முதல்ல பார்க்கணும் முதல்ல.
சரி, இப்போ ஒரு போட்டி என்னன்னா வந்து சாமுண்டி மலைக்கா அவர்களும் சரி, ரஜினி அம்மாவும் சரி, இவங்க ரெண்டு பேரும் வந்து அவன் வந்து அகோரி இல்லை, அவன் வந்து போலீஸ் சாமியார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ரொம்ப தாக்கிட்டு இருக்காங்க.
சரி,
இப்ப போட்டியே போயிட்டு இருக்கு என்னன்னா இவருக்கும் அவங்களுக்கும் தான், சாமுண்டி மலைக்கா அதுக்கப்புறம் ரஜினி அம்மா வெர்சஸ் kalaiyarasan அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கு. அது வந்து சோசியல் மீடியால வந்து இப்போ ரொம்ப பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா kalaiyarasan யாருன்னே வந்து யாருக்குமே தெரியாது. பட் ஒரு டிக்டாக்கரா இருந்து இப்போ வந்து அவர் வந்து ஒரு அகோரியா மாறி இருக்காரு அப்படின்னு சொல்றப்போ இப்போ அவருக்கு வந்து வெளியே கூட போக முடியல. வெளியே வந்தாலும் ஒரு மிரட்டல் இருக்கு, கத்தி குத்து, அந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு.
சமூக வலைதளம் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கும் உதவாத ஒரு விஷயம், சரிங்களா? கொஞ்ச நாள் முன்னாடி இந்த சுலதளம் உண்மையில் ஒருத்தன் காணாமல் போனான்னு சொல்லிட்டு ஒருத்தர் தேடிட்டு இருந்தாங்க, தெரியும்ல உங்களுக்கு, சரிங்களா?
அவரை ஃபுல்லாக தேடிட்டு இருந்தாங்க, அது ஒரு வைரல் ஆச்சு. சரிங்களா? அதே சொல்லதான் நாம் உண்மையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேடி வந்து பார்த்தீங்கன்னா தன் குறைகள்லாம் கொட்டுறதுக்கு போனது இல்லை, அது ஒரு விசாரிக்கிறதுக்கு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற ஒரு பெண்ணை திடீர்னு சாமியார் ஆயிட்டாங்க, சக்தி அம்மான்னு சொல்லிட்டு. அப்புறம் தூக்கி தூக்கி போடுற மாதிரி ஏதோ ஒன்று பண்ணுச்சு, பார்த்தீங்களா நீங்கள்? இப்போ அது ஒரு சாமியாக இருக்குது. சொல்லதான் உண்மையில் வந்து பார்த்தீங்கன்னா அதை நடத்தின லட்சுமி ராமகிருஷ்ணன் கூட பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா சாமி ஆகலை. சரிங்களா? அந்த மாதிரி ஜட்ஜி மாதிரி உட்காந்து தீர்ப்பு சொன்னாங்க. அவங்க தீர்ப்பு சொன்ன ஒரு குற்றவாளி சொன்ன ஒரு பொம்பளை வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து சாமியாவே ஆயிடுச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு குயிக்காக ப்ரொமோஷன் ஆகுது பாருங்க. லட்சுமி ராமகிருஷ்ணன் இன்னும் அங்கேயே தான் இருக்கிறாங்க, ரோட்டே நின்று இருக்கிறாங்க, இன்னும் ஒரு ஒரு சேனலாக போய் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் இவங்க சாமியாக ஆயிட்டாங்க. இப்போ லட்சுமி ராமகிருஷ்ணன் போயிட்டு அவங்ககிட்ட அருள்வாக்கு பெறலாம், அந்த அளவுக்கு அந்தமாக ஆயிட்டாங்க. சரிங்களா? இது மாதிரி என்னன்னு கேட்டால் நான் சொல்ல வரது என்னன்னு கேட்டால், பொதுவாகவே வந்து இந்த சோசியல் மீடியாக்கள் எல்லாமே ஒரு ஒரு விஷயத்தை நோக்கி போகலாம். இப்போ நான் கேட்குறேன் கேட்டால், இந்த அகோரியை நோக்கி போனதுனால அகோரம்னு ஒருத்தனை தேடிட்டு இருக்கிறாங்க, மறந்துச்சு. அகோரம்ன்றவர் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவை வந்து வந்து உங்களுக்கு தெரியும், தருமபுரம் ஆதீனத்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து வீடியோ எடுத்து தான் சொல்லி மிரட்டி அதுக்கப்புறம் அவர் புகார் கொடுத்து அவரை இப்போ தேடிட்டு இருக்கிறாங்க. அந்த அகோரம் என்பவர் யார்? மாவட்ட செயலர், பிஜேபியோட மாவட்ட செயலர். இப்போ அவரை தேடுறதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து போலீஸ் தேடிட்டு இருக்கு. அவரை பற்றி பேசணும், பேசலை. ஆனால் இந்த அகோரியை பற்றி பேசிட்டு இருக்கோம். இப்போ இதெல்லாம் இந்த சோசியல் மீடியாலாம் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒன்றுத்துக்கும் உதவாத ஒரு விஷயத்தை எடுத்துட்டு அதை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா வேகமாக போகிறதுனால உண்மையான விஷயங்கள், உணர்வுபூர்வமான விஷயங்கள் தடுக்கப்படுது. இப்போ உண்மையான இங்கே நீங்களும் நானும் யாருக்கா எங்கே கோ கோவப்படணும்? எந்த விஷயத்துக்கு கோவப்படணும்? பாண்டிச்சேரியில் ஒரு வந்து ஒரு சிறுமி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பலாத்காரம் செய்யப்பட்டு கொல்லப்பட்டான். அதை பற்றி இன்னைக்கு பேசணும் நம்ம. அதுக்கு பின்னணி காரணம் என்ன? போதை. அந்த போதையை எதிர்த்து நம்ம பேசணும். ஆனால் நம்ம யாரை பற்றி பேசிட்டு இருக்கோம்? பொறிக்கை பற்றி பேசிட்டு இருக்கோம். சோசியல் மீடியாவில் இருக்கிற பொறிக்கை பற்றி தான் நம்ம பேசிட்டு இருக்கிறோம். உண்மைதானே அது? இதை எதிர்க்கிறதுக்கு ஒரு ரெண்டு பேர், அவங்கள விமர்சிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த பையனோட வந்து மனைவி, அவங்க மனைவி கேட்குற கேள்வி நியாயமான கேள்வி. அவங்களோட அவங்க ரெண்டு பேரும் நோக்கி, யார் நீங்கள் சொன்னீங்களா மலையக்கா, ஆ ரஜினி, அவங்க ரெண்டு பேரும் கேள்வி கேட்குறாங்களே அந்த பாப்பா, அந்த கேள்வி நியாயமானது.
ரஜினி அம்மா.
ஆனால் இந்த சைடில் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, தன்னுடைய கணவரை வந்து பெரிய வந்து அப்படியே வானலாக போயிடலாம், அது ரொம்ப மோசமாக இருக்குது. நான் திரும்ப ஒரு விஷயம் சொல்கிறேம்மா, யாருன்னா இருக்கட்டும், நீங்கள்லாம் யார்? இந்த சாமி யாருன்னு, ஒரு சாமியிலே யாருன்னு வந்தது இல்லை, சாமியார்னு சொல்லிட்டு அது சாமியார் இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும், ஆணாக இருக்கட்டும், நீங்கள் எதுக்கு சாமியோட நாங்கள் டைரெக்டாகவே வந்து பார்த்தீங்கன்னா பக்தர்களை டீல் பண்ணிக்கலாமே, குறுக்க நீங்கள் எதுக்கு? உங்கள் பொழப்பு ஓடுதா இல்லையாங்க? அது யாருன்னா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேரும் இருக்கட்டும், எல்லாருமே நான் ஒட்டுமொத்த சாமியார் பொருள் இருக்கிற அத்தனை திருட்டு பசங்களும் சேர்த்து நான் கேட்குறேன், நீங்கள் யாரா முதல்ல? சாமிக்கும் பக்தர்களும் நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க டீல் பண்ணிக்கிறோம். அவன் குறைய கொட்டுறான், சாமி அவன் செய்கிறான், செய்யாமல் போகிறான். நீங்கள் யார் நடுவில்? நீங்கள் உங்கள் வயிற்றை வளர்க்குறதுக்கும் உங்களை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து வளப்படுத்திக்கிறதுக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாமியை பயன்படுத்துறீங்க. இங்கே எல்லாருமே திருடன் தான். இங்கே வெவ்வேறு வடிவத்தில் இருக்கிறான் ஸ்னேகா. இவன் ஒரு வகையான வடிவம், சரிங்களா? உண்மையிலே நீங்கள் வந்து இப்போ நான் நீங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, துறவின்னுவாங்க.
நீங்கள் பார்த்துப்பீங்க, இந்த மகாவீர் கொண்டாங்க துறவின்னு இருப்பாங்க. ஆனால் உண்மையிலேயே அந்த துறவின்றதும் துறவரன்றது ரொம்ப ரொம்ப மோசமான. ஏன்னு கேட்டால் அவன் வந்து ஒரு முடி கூட வந்து பார்த்தீங்கன்னா அவன் முகத்தில் இல்லாத அளவுக்கு முடி கூட பிடிங்கிருவாங்களாம் அப்படி சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவங்கன்னு கேட்டிங்கன்னா சமீபத்தில் ஒரு ஒரு நிகழ்ச்சி எப்போ பார்க்குறேன்னு கேட்டிங்கன்னா, அவங்க உட்காரக்கூடிய அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்ல ஒரு குஷன் மாதிரி இருக்குது. ஒரு எளிமையை விரும்புகிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கக்கூடாதுல்ல. எளிமைனா என்ன, சாமினா என்ன? இப்போ அந்த பொண்ணு கேட்குற கேள்வி கேட்போம், இவங்களுக்கு எது நகை நட்டு போட்டுருக்குறாங்க, இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா சாமியார் ஆச்சே அப்படின்னு. அப்போ இது எல்லாமே வந்து கேட்டால் லிப்ஸ்டிக் எதுக்கு கேட்குறாங்க, அந்த பாப்பா கேட்குது. அது யாருன்னா இருக்கட்டும், இந்த சக்தியமான ஒரு பொம்பளை இருக்க ஃபுல் மேக்கப்பில் இருக்காது. மேக்கப்லனா அது பார்க்கவே முடியாது, ரெண்டு நிமிஷம் பார்க்க முடியாது, ரெண்டு நிமிஷம் இல்லை ஒரு நிமிஷம் பார்க்க முடியாது, அரை நிமிஷம் பார்க்க முடியாது. ஏன்னா அது வந்து வந்து இந்த சொல்வதெல்லாம் உண்மை நிகழ்ச்சியில் எப்படி வந்து உட்காந்து தெரியும்ல, சரிங்களா? பஞ்சத்தில் அடிப்பட்ட மாதிரி இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் வந்து அந்த பருத்தி வீரன் படத்தில் சொல்கிறார் பாருங்க, அந்த சரவணன் சொல்லுவார், நாலு பணம் காசு வந்தால் காக்கா கூட கருப்பா க அழகாயிடும் சொல்லுவார். அந்த மாதிரி தான் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு இந்த இங்கே இருக்கிற இழிச்சவாயங்களை ஏமாத்துறதுக்கு இந்த அதுக்கேற்ற மாதிரி கேட்டால் இந்த உலகமும் சமூகமும் அப்படி தானே இருக்குது. நேரடியாக போங்க, கல்லோ புல்லோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடவுள்கிட்ட நேரடியாக வணங்கிட்டு போங்களேன். இதுக்கு நடுவில் ஏஜென்ட் எதுக்கு இவங்க? நான் கேட்குறேன். இதை வச்சு பல ஆயிரம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா பொழப்பு நடத்திட்டு இருக்கிறான். பல ஆயிரம் பேர், பல லட்சம் பேர் பொழப்பு நடத்துகிறான். எது இதெல்லாம் தேவையில்லாது. இப்போ இவன் அவன் இவனுக்கு என்ன பிரச்சனை, இவனுக்கு இப்போ எதுக்கு இவன் ஆடிட்டு இருக்கிறான்? இவன் அகோரியோட இருந்துட்டு போடா, போய் சுடுகாட்டில் போய் படுத்துக்கோ, இதோ இன்னைக்கு மயானக்குள்ள போய் படுத்துக்க பார்க்கலாம்.
சார் அவர் பாட்டுன்னு அவரோட வேலையை பாக்குறாரு, எதுக்காக வந்து அவர் சும்மா நோண்டணும் அப்படின்ற மாதிரிதான் சொல்லிட்டு இருக்காங்க.
அம்மா சும்மா நோண்டணும் இல்லைம்மா, அவன் ஏமா வெளியில வந்து இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறான்? நான் கேட்குறேன், சமூக வலைதளத்தோட போய் கேட்கட்டும். இவன் அவன் பேசுறது எவ்வளோ முரண்பாடு இருக்குது தெரியுமா? அவன் முரண்பாடு ரெண்டு பொண்ணு ரெண்டு காலை தூக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா லாடம் கட்டினாங்கன்னு வச்சுங்களேன், போலீஸ்கிட்ட கொடுத்துட்டோம், அவன் உண்மையான அகோரியா என்னன்னு தெரிஞ்சிடும். ஏன் இவ்வளோ ஆராய்ச்சி எதுக்கு? இவனுங்கெல்லாம் வந்து சமூகத்தை வந்து சீர்கேடு பண்ணுறவனுங்கன்ற நான், சமூக சீர்கேட்டை உருவாக்குறவனுங்கன்னு சொல்கிறேன் நான். எதுக்குன்னு கேட்குறேன் நான். மக்களுடைய கவனங்கள், மக்களுடைய இது வந்து எண்ணங்கள் வந்து திசை திருப்புற நடவடிக்கைன்னு சொல்கிறேன். எவ்வளோ பொது பிரச்சனைகள் இருக்குது, எவ்வளோ ஜீ ஜீவாதார பிரச்சனைகள் இருக்குது நாட்டில். அதை விட்டு ஒட்டுமொத்த மீடியாவும் தன் பக்கம் திருப்புறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கண்டதும் பேசிக்கிட்டு கண்டதும் பண்ணிட்டு என்னது இது சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு சாதாரண ஒரு சன்னியாசம் சாதாரண விஷயமா? உண்மையாக சன்னியாசிகளை நான் காட்டட்டுமா? அவன் வாழ்க்கையில் எந்த பற்றும் இருக்காது. எந்த உங்களுக்கு தெரியுமா? அதுதான் நான் திரும்ப திரும்ப நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன்னு கேட்டேன்னா, இங்கே ஆன்மீகவாதினா யாரு, பிரம்மச்சாரினா யாரு, துறவினா யாரு, இந்த மூணுத்தையுமே போட்டு குழப்பின்னு இருக்கிறான். இந்த மூணு சேர்ந்து கலவையாக்கிட்டு கலவையாக்கிறான். இந்த மூணுத்தையும் சேர்த்துக்கிறான் பார்த்தீங்களா? அவன் தான் இந்த மாதிரி ஆள். இவனுங்கெல்லாம் முழுக்க முழுக்க வியாபாரம். இவங்ககிட்ட பத்து பேர் போய் உட்காருவான், இவன் சொல்லுவான், அது உடனே வாழ்க்கையில் அவன் நடந்துச்சுன்னா இவனால தான் நடந்துச்சுன்னுவான். இயற்கையாகவே நடக்கும் அது. ஒருத்தவனுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த இயற்கையாகவே அந்த பிரச்சனை தீர்ந்து போச்சுன்னா இவன்கிட்ட போனதெல்லாம் தீர்ந்துச்சுன்னு அவன் நம்புவான். கொஞ்ச நாள் முன்னாடி யாகவா முனிவர் ஒரு இருந்தான், ஒரு பத்து ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி. அவன் இதே மாதிரி தான் விறகு வெட்டிட்டு இருந்தான். அவனை வந்து திடீர்னு ஒருத்தன் ஒரு அவன் பின்னாடி ஒரு பெரிய தொழிலதிபர் வந்தார், இப்போ இருக்கிறார் அவர், சரிங்களா? அவர் என்ன சொல்றாரு, அவனை வந்து சாமியார் வேஷம் கட்டான். அப்படி கட்டினவங்க தான் பங்காரடிகளார். யாரு யாரு இவனா போய் தனியாக ஒரு யூனிவர்சிட்டியில் போய் படிச்சுட்டா வராங்க, சாமிக்கு ஏஜென்ட்டாக இருக்கும். குறி சொன்ன ஒரு ஆள் இன்னைக்கு பல ஆயிரம் கோடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொத்துக்கு அதிபதி, அவரே இல்லை. அவர் போயிட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பிள்ளைங்க இருக்கிறாங்க. அந்த சொத்தை பராமரிக்கிறதுக்கும் அந்த கோயிலை பராமரிக்கிறதுக்கும் அந்த சொத்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா வந்து பன்மடங்கு பெருக்கிறதுக்கு அவங்க குடும்பம் இருக்குது. அதுக்கு பின்னாடி பெரிய அறக்கட்டளை இருக்குது. இப்போ புரியுதுங்களா? நித்யானந்தா யாரு? அந்த மாதிரி இவன் நாளைக்கு பெரிய ஆளாயிருவான். சரி, இவனுக்கு பின்னாடி இருப்பான். ஜெயிலுக்கு போனாலும் அதுக்கும் இருக்காங்க. பிரேமானந்தா ஒருத்தன் ஜெயிலுக்கு போனான், அது தெரியாதுன்னு நினைக்கிறேன் இவனுக்கு. பிரேமானந்தான்னு சொல்லிட்டு ஒருத்தன் தான், இதே மாதிரி தான் அவன் சிக்கலை மட்டும் ஜெயிலுக்கு போனான். இதே நித்யானந்தா தப்பிச்சு ஓடி போயிட்டான். சரிங்களா? இது நான் திரும்ப சொல்கிறேன், இவனுங்க எல்லாருமே சாமின்ற மனிதனுடைய பலவீனத்தை பயன்படுத்தி, ஒரு மனுஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவலை இருக்குது. அவன் நேரடியாக அந்த கவலையை எங்கே போய் கொட்ட முடியும்? சாமி கிட்ட போய் கொட்ட முடியும். ஆனால் அந்த சாமி கிட்ட கொடுக்கும்போது சாமி பதில் பேசாது ஸ்னேகா. அதான் பிரச்சனையே. இங்கே இங்கே சாமிங்க எல்லாம் பேச ஆரம்பிச்சுன்னா இங்கே ஒரே ஒரு சாமியார்ன்ற ஒருத்தன் இருக்க மாட்டான். இங்கே சாமிகள் எல்லாமே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா மௌன சாமிகள், எந்த சாமியும் பேசாது. அப்போ அது பேசாத இவன் என்ன நினைக்கிறான், நடுவில் போய் உட்காந்துட்டு சார் கேட்டான், இவன் பேசுகிறான் என்னன்னு கேட்டான், நான் வந்து அவருக்கு நான் சொல்கிறேன். இங்கே எல்லாமே நடக்குது. ஏதோ நீங்கள் இந்து மதத்தாலும் நீங்கள் நினைக்காதீங்க, கிறிஸ்தவ மதத்திலும் நடக்குது. ஒரு ஏஜென்ட்ஸ் இவன் நடுவில் அவன் கேட்டால் இவருடைய குறைகள் கேட்டு இவரை வந்து பார்த்தீங்கன்னா கன்வே பண்ணுவார். இவனுக்கே ஏகப்பட்ட குறை இருக்குது, கடவுளுக்கே ஏகப்பட்ட குறை இருக்கும். அதை நான் சொன்னால் நாத்திகம், நான் சொல்றது அவர் பிரச்சனை அவருக்கு, சரிங்களா? ஆனால் இவங்களுக்கு நான் என்ன கேட்டேன்னா, இவங்களுடைய குறைகளை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு கடவுள்கிட்ட சேர்க்கணும். இதுக்கு நடுவில் இவர் பாலம் மாதிரி. இதை யார் ஆரம்பிச்சது? கோயிலில் பூசாரிகள் ஆரம்பிச்சானுங்க. இப்போ பூசாரிகள் எல்லாம் என்ன செஞ்சிட்டான், பூசாரி வேலை செய்யாம நானே சாமின்ட்டான். இப்போ அதான் இப்போ அம்மா என்கிட்ட டைரெக்டாக டெய்லி பேசிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் குறைய சொல்லுங்க, நான் அம்மா கிட்ட சொல்கிறேன், சாமி கிட்ட சொல்கிறேன், எந்த சாமியும் ஒருத்தர் சொல்கிறேன், நீங்கள் என்கிட்ட குறை சொல்லுங்க, உங்களோட குறைகள்லாம் கூட்டிகிட்டு போங்க. அப்படியே சும்மா போகாதீங்க, போகும்போது தட்சணை வச்சுட்டு போங்க, சும்மாலாம் பேச முடியாது. புரியுதுங்களா நான் சொல்கிறது? இப்படி தான் இருக்குது. நான் சொன்ன நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர் என்ன கம்பெனியை நடத்துகிறாரு சாமி, நான் கேட்குறேன் டைரெக்டாக அவர் வந்து பார்த்தீங்கன்னா எந்த குறையா இருந்தாலும் அவர்கிட்ட நேரடியாக சொல்லணும். இவனுங்கெல்லாம் இந்த மாதிரி இந்த kalaiyarasan போன்றவர்கள் எல்லாமே என்னன்னு கேட்டிங்கன்னா உடம்பெல்லாம் விபூதியை பூசிக்கிட்டு, நான் தான் சொல்கிறேன்லம்மா, ஓப்பனாக சொல்கிறேம்மா, அவன் வந்து என்ன ஒன்றும் சபிக்கிட்ட என்ன ஒன்று கிடையாது, நாளைக்கு எனக்கு எது வேணா நடக்குமா, இதனால தான் இவனால தான் நடந்ததுன்னு சொல்ல முடியாது. அப்படி தான் சொல்லிட்டானுங்க. பாவம் அந்த மாரிமுத்து ஒரு நடிகர் இருந்தார்ல, அவர் ஒரு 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 ப்ரோக்ராமில் போய் கலந்துக்கிட்டாரு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஜோசியக்காரங்க ஏதோ சொன்னார்னு சொன்ன உடனே என்னன்னு கேட்டால் ஜோசியத்தை பழிச்சாருன்னு. அவர் உடனே அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையாக அவர் இந்த தேதியில் இறக்கணும்னு இருக்கு, இறந்துட்டார். உடனே சொல்லிட்டானு கேட்டால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்படிலாம் தப்பு தப்பாக பேசினாரு, ஜோதிடத்தை பழிச்சாரு அவர், அதனால இப்படி ஆயிட்டாரு அப்படிலாம் சொன்னாங்க. நான் திரும்ப நான் சொல்ல கேட்டேன்னா அவனை போட்டு அவன் போக்கில் விட்டுறணுன்றேன். அவன் வந்து இப்போ பொண்டாட்டியோட அவன் அகோரியனா இருந்துட்டு போகிறான், என்னவா இருந்துட்டு போகிறான், அவனுக்கு ஒரு பொண்டாட்டி இருந்துட்டு, அதெல்லாம் நம்ம நோண்டுறோம்ல. தேவையில்லாமல் நீ வந்து ஒரு கேள்வி வைக்கிறீங்கல்ல, வந்து இப்போ பொண்டாட்டியோட வாழ்வையா நீ அகோரினா பொண்டாட்டியோட வாழ்வையா அகோரி நீ ஏன் அவனை சொல்கிறீங்க? அவனா சொன்னா சொல்லிட்டு போட்டோம். நான் கேட்குற சாமியார் நீங்கள் சொல்லிக்கிறீங்க, எல்லாரும் தான் சொல்லிக்கிறீங்க. அந்த ரெண்டு பேரும் கூட சொல்கிறேன், அந்த ரெண்டு பெண் அவங்க திருநங்கைகள் இருக்காங்கல்ல, அவங்கள நீங்கள் தான் சொல்லிக்கிறீங்க உங்களை சாமியார். நீங்கள் எப்படி நீங்கள் ஏஜென்ட்டா நடுவில்?
வணங்குற வணங்கிட்டு போறான். நீங்களும் அந்த படத்தை வச்சு நீங்க வந்து வியாபாரம் தானே பண்றீங்க. எல்லாருமே சொல்றேன், இவங்களை மட்டும் சொல்றேன். இந்த சாமியார் படத்தை வச்சு நான் பங்காரடிகளார் சாய்பாபால வந்து கொண்டு போறேன் நான், புரியுதுங்களா? எல்லாருமே சிக்கல் இருக்கு. ஏன் இவ்வளோ இதுக்கு இந்த சாய்பாபான்னு ஒருத்தர் காலை மடக்கி வச்சு உட்காந்துட்டு இருக்கிறாரு. சாய்பாபா ஏதோ தப்பா சொல்ல நினைக்காதீங்க, அவருடைய வரலாறு எடுத்து படிச்சு பாருங்க. அவர் ஒரு கட்டத்தில் இதே மாதிரி விரட்டப்பட்டாங்க. இப்போ எப்படி kalaiyarasan மேல விமர்சனம் வருதோ அப்போ அதே சாய்பாபா மேல விமர்சனம் வந்திருக்கு. விரட்டப்பட்டாருன்னு சொல்றாங்க. அந்த ஊர்லயே அனுமதிக்கல அவரை. அதுக்கப்புறம் அவர் எங்கேயோ போனாரு, ஒரு ஆயிட்டாருன்னு வச்சுக்கோ, ஒரு மாதிரி ஆயிட்டாரு இல்லையா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் படத்தை வச்சுட்டு இன்னைக்கு வந்து பல ஆயிரம் கோடி பிஸ்னஸ் நடக்குது தெரியுமா உங்களுக்கு? எல்லா இடத்துலையும் சாய்பாபா கோயிலை பாருங்க நீங்கள், எல்லாரும் மூளை மூளை சாய்பாபா வச்சிருக்கிறான். ஏன்னா அவர் தான் கிளைம் பண்ண முடியாது யாரும். எல்லா இடத்துலையும் சாய்பாபா, நான் சொல்ற புட்டபர்த்தி சாய்பாபா அது வேற, இந்த சாய்பாபா சொல்கிறேன் பெரியவர் இருக்கிறார்ல, எல்லாரும் மூளைக்கு மூளை சாய்பாபா கோயில் கட்டுறான், நம்பிக்கை போகிறான், போகிறோம் போயிட்டு போகிறான். அதையே நம்ம விமர்சிக்கணும். அதே மாதிரி இவனை கூட நாளைக்கு சொல்ல முடியாது சரிங்களா? நித்யானந்தா செத்து போனாலும் பார்த்தீங்கன்னா அவனை கொண்டாடுறதுக்கு, அவனை வச்சு வணங்குறதுக்கு, அவன் படத்தை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கோயில் கட்டி கும்பிட்றதுக்கு ஆள் இருக்கு சரிங்களா? இதே இந்த kalaiyarasan நாளைக்கு பண்ணுவானுங்க. இன்னைக்கு சமூகம் இப்படி இருக்குன்ற நான் இப்போ புரியுதுங்களா? பகுத்தறிவுன்றது வேணுன்றது இது எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு என்னன்னா பகுத்தறிவு வேணும். இவங்க எல்லாருடைய ஆட்டமும் க்ளோஸ் ஆகிடும், kalaiyarasan ஆட்டமும் க்ளோஸ் ஆகிடும். இவங்க ரெண்டு பேர் விமர்சிக்கிறாங்க பாருங்க, இவங்களுக்குலாம் வேற வேலையா இல்லை. நான் கேட்குறேன், எவ்வளோ ஜீவாதார பிரச்சனைகள் இருக்கு. ஒரு குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு போதைக்கு அடிமானம் வந்து கற்பழிச்சு கொன்னுட்டான், ஒன்பது வயசு குழந்தைய, கொந்தளிக்குது நாடு. ஆனால் இவனை உருட்டின்னு இருக்கிறோம், இந்த பொறிக்கை வச்சு உருட்டின்னு இருக்கிறோம் நம்ம. கரெக்டாக நான் அகோரியா இருக்கட்டும் எவனா இருக்கட்டும், புரியுது நான் சொல்றது? பொறிக்குதுன்ற நான் சொல்கிறேன், பொறிக்காம எதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை ஒரு சீனை பொண்ணு போனையா வந்து பார்த்தீங்கன்னா அகோரி ஆகிட்டான் அது ஆகிட்டான்னா உட்கார வச்சு கேட்டுக்கிறான், கதை கேட்டுக்கிறான் எல்லாரும். படுக்க வச்சு ரெண்டு கால் தூக்கி வச்சு லாடம் கட்டினாங்கன்னா சரியாயிரும். அவன் அகோரியா அகோரியான்னு சொல்லிட்டு எதுக்கு நீ அகோரியா கூட இருந்துக்கடா, இது எதுக்கு பப்ளிசிட்டி பண்ணிட்டு இருக்கிற நீ சொல்லப்போனா? இதுக்கு ஒரு ரெண்டு பேர் எதிர்க்கிறதுக்கு ரெண்டு பேர், ஆதரிக்கிறதுக்கு ரெண்டு பேர், பேட்டி எடுக்கிறதுக்கு ஒரு நூறு பேர். கேவலமா இல்லை இந்த சமூகம்? எவ்வளோ முக்கியமான பிரச்சனைகள் இருக்குது தெரியுமா? ஜீவாதார பிரச்சனை தீர்க்கிறதுக்கு பேசுறதுக்கு. அதை விட்டுட்டு வந்து கேட்டால் அந்த ஊடகங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொறுக்கி ஊடகங்களாக இருக்குன்ற நான். அவன் பின்னாடி எதுக்கு தெரிஞ்சிட்டு இருக்கீங்க நீங்கள்? நான் கேட்குறேன், சொல்லுங்க பார்க்கலாம். அவன் சொல்றதெல்லாம் சாத்தியமாகுமா முதல்ல? சாத்தியமா முதல்ல? அவன் அவன் சொல்றதெல்லாம் உண்மையா முதல்ல? தப்புமா அதெல்லாம்? தன்னை கவர்றதுக்காக என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கிறான். தன்னை உலகமே உன்னை உற்று நோக்கணும் வடிவேல் சொன்ன மாதிரி. அதுக்கு என்னெல்லாம் பண்றானுங்க. அதை விட்டுட்டு நான் நான் என்ன திருப்பி நான் வந்து கடவுளை பழிச்சு பேசுறேன். கடவுள் இருக்கிறார், நீங்க யாருன்னு கேட்குறேன். நீங்க யார் நடுவில்? எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, நான் கடவுள்கிட்ட நான் டைரெக்டாக பேசிக்கிறேன். எனக்கு பிடிச்ச விருப்பமான கடவுள்கிட்ட நானே பேசிக்கிறேன். அது கருமாரி அம்மாவாக இருக்கட்டும், அல்லது கண்ணனாக இருக்கட்டும், அல்லது முருகனாக இருக்கட்டும், பிள்ளையாராக இருக்கட்டும், நானே பார்த்துக்கிறேன். நடுவில் நீங்கள் யாருன்னு கேட்குறேன். இவங்களை மட்டும் கேட்கல, கோயிலில் பூசாரியே நான் கேட்குறேன். நான் கேட்குறேன், இவங்களாம் கொரோனாவில் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க நான் கேட்குறேன். இத்தனை சாமியார் இவங்க பேசுகிறாங்கல்ல, இத்தனை பேர் பேசுகிறாங்கல்ல, அவன் எதிர்க்கிறவங்களும் கேட்குறேன், அவனையும் சேர்த்தே கேட்குறேன். கொரோனா இப்போ எங்கே போயிருந்தீங்க நீங்கள்? நான் கேட்குறேன். சாமியை மூட்டம், கோயிலே மூட்டானுங்க தெரியுமா முதல்ல உங்களுக்கு? கோயிலை இழுத்து மூடினானா இல்லையா? அன்னைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எவன் மருந்து கண்டுபிடிப்பான்னு சொல்லிட்டு வானத்தை பார்த்துருந்தீங்க, உயிரை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு. நல்லவனாம் செத்துட்டான், நாரிப்படைங்களாம் இருக்கு.
தப்பாக பேச நினைக்காதீங்க. பல நல்லவங்களை இழந்துட்டோம் நம்ம கொரோனால. போய் சேர வேண்டிய நாரி போடைங்களாம் இருந்துட்டு இருக்கு. உண்மையா இல்லையா? ஏன் என்ன பார்க்குறீங்க உடனே? இப்போ நீங்கள் இருக்கிறீங்கன்றீங்களா? புரியுதா நான் சொல்றது? உண்மைதான் நம்ம நான் சொல்றது. பல நல்லவங்களை நம்ம இழந்துட்டோமா இல்லையா கொரோனால? சொல்லுங்க பார்க்கலாம். அன்னைக்கு இவங்க இந்த சக்தி உள்ளவங்க இவங்கெல்லாம் என்ன பிடிங்கிட்டாந்தாங்க நான் கேட்குறேன். அன்னைக்கு வந்து பேசிடணும்ல, அன்னைக்கு வந்து மருந்து கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு வந்துடணும், வெளியே வந்துடணும்ல. எல்லாரும் உயிரை கட்டியாக பிடிச்சிட்டு எல்லாம் பதுங்கி தானே இருந்தீங்க. சமூக இடைவெளி வேணும்னு சொல்லிட்டு இருக்கிற இடம் தெரியாம தானே இருந்தீங்க. சொல்லுங்க. இன்னைக்கு சாமியாருக்கு ஏஜென்ட்டாக வருவோம் அத்தனை பேரும் வந்து நான் என்ன செஞ்சிருக்கணும்? அன்னைக்கு கோயிலை திறந்துடணும், சாமி இருக்கு வாங்க பூஜை பண்ணுறோம், கொரோனா ஒழிச்சு கட்டுவோம் சொல்லிடணும்ல. அன்னைக்கு பூட்டிட்டீங்க, இரும்பு பூட்டு போட்டு சாமி எல்லா கோயிலும் மூடுனீங்களா இல்லையா? அப்புறம் விடுங்கம்மா, அவன் கிடக்குறான் பைத்தியக்காரன்.
இவ்வளோ நேரம் வந்து நிறைய விவரங்களை எங்களிடம் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா, நன்றிம்மா.